என்ன மாமா உங்களுக்கு கவலை?
பக்கத்துல பிரச்சனை இல்லை.
வெட்டிக்கார் மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ அம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஏமா அவர் கொஞ்சம் குளிர்தா,
என்ன பண்றது?
என்ன செய்யற?
கையே கொடுத்த கொஞ்சம் welcome பண்ணிக்கங்க.
அப்பா சும்மா இருந்தா போதும்டா சாமி, சும்மா இரு.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்குமா?
ஆமா, சந்திச்சு பல மாதங்கள் ஆகிவிட்டது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, நல்லா இருக்கீங்க.
ஆ
அப்புறம் மிருதங்காரனே நல்லா இருக்கீங்களானே?
சொல்லுமா. நீ நல்லா இருக்கியா முதல்ல?
நான் நல்லா இருக்கேன்.
சரி, அது போதும் எனக்கு.
ஏனே தங்கச்சி நல்லா இருக்கேன்னு அண்ணன் கேட்கல, அண்ணன் நல்லா இருக்கீங்களா தங்கச்சி கேட்கணும்.
நீ நல்லா இருந்தா போதும். அதுதானே கேட்கிறேன்.
அதுதானே அண்ணன் தங்கச்சி பாசம்.
ஆமா, மலர்ந்து மலராத பாதி
என்ன பாச்சு அம்புட்டு ஒரு சோகமா அவ்வளவு பாசம்.
ஆ
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கு.
அப்புறம் ஆளுக்கார தம்பி நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, செல்வி யாரு?
நல்லா இருக்கீங்க. அப்புறம் தாரகரனே நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கம்மா.
நாலு பேரும் சௌக்கியமா இருக்கீங்க.
சௌக்கியம்.
ஆமா. அப்புறம் மைசெட்டுக்காரனே நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்பதே சிரிக்கிறாரு, இனிமேல் சிரிச்சுக்கிட்டே உட்காராரு. அப்புறம் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏன் அந்த மரத்துக்கு புளிய மரத்துல அங்க அங்க உட்காந்துருக்கீங்க? இந்த இடம்லாம் என்ன யாருக்கு பட்டா படலை? ஆத்தா
அம்மா, புளிய மரம் கீழே விழுகிற மாதிரி இருக்கு,
கீழே விழுவ போதா
அதனால தாங்கி
சுத்தி வர அதனாலே உட்காந்துருக்கீங்களா? மரம் கீழே விழுந்துடாமையா? பூரா முன்னாடி வந்து உட்காருங்க. உங்களுக்கு மட்டுமா குளிருது, எங்களுக்குமே குளிருது. என்ன பண்றது? முன்னாடி வந்து உட்காருங்க தான். வாங்க எல்லாரும் எந்திரிச்சு முன்னாடி வந்துடுறியா கொஞ்ச நேரத்துல. வீடியோ எடுக்கிறேன்னு நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. என்ன channel?
K R media.
K R media. K R media YouTube channel அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம். அதான் வந்தமா ஆட்ட போட்டு மாட்டுமா.
போட்டோமா?
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா இருக்கு, உன்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா உங்ககிட்ட
வியாபாரம்
மனச பறி கொடுத்தேனே அட உங்கள் கூந்தலுக்குள்ளே.
மாமா
ஆ அப்புறம் இழுத்து போட்டுருவோம்.
இல்ல, அதனால மாத்தணும்.
பாத்துங்க,
அம்மா பாட்டெல்லாம் நல்லா தான் படிக்கிற, பாடுறப்ப இடையில நக்கிற நக்கிற அப்புறம் ஆண்டனுக்கு நியாயமா
நான் சொல்லல,
அது பேரு நகரு நகரு நகரு.
நகர் நகர் சொல்லுங்க.
நகரு நகரு.
இவர நக்கரு.
அந்த ஞாபகத்துல அது வேண்டாம், அதை விட்டுருக்கோம். ஆமா
அடுத்தது தொடுங்கோ.
வாங்க போவோம். ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா.
அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, கலைக்கிறீங்க.
அப்புறம் மாமா இப்படியே போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா?
இங்கே சிறந்த முறையில் வள்ளி நாயகி என்னது இரண்டாவது டான்ஸாக நடிக்கும் செல்வி அவர்களுக்கு உசாராக கொண்டாடப்படுகிறது.
எப்படியோ நீ உள்ள போய் குத்து வாங்காம இருந்தா சரி. பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம். அப்புறம் மாமா நாலு பேர் எதுக்கு இருக்கீங்க?
எதுக்கு இருக்க? அதுக்கு தான்
எதுக்கு
நீங்க பாடுற பாட்டுக்கு வாசிக்குமா?
வாசிக்க இருக்கீங்க?
ஆமா.
அதான் நான் என்ன சொல்றேன், நீங்க நாலு பேர் கீழே நாலு பேத்துக்கிட்டே வரட்டா
ஒரே தனியா வர்றீங்களா தனித்தனியா வர்றீங்களா?
உங்களுக்கு எப்படி சௌரியம்
எங்களுக்கு ஒண்ணும் சேவை இல்லை. தனித்தனியா விட்டா பிரச்சனை இல்லை, மொத்தமா தான் பிரச்சனை ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க.
அப்படின்றீங்க. அதனால பிரச்சனை இல்லாம தனித்தனியா போயிடணும்.
ஆஹ் அந்த மாதிரி வாங்க.
யாருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
அதே மாதிரி
அதனால பெட்டிக்கிற மாமா உங்ககிட்ட என்னுடைய மச்சானவரு அந்த ஐயனாரு போல பவரு, என்னுடைய மச்சானவரு அந்த ஐயனாரு போல பவரு.
அருமை அருமை.
அப்புறம் மிருதங்கக்காரண்ணே,
நீங்க பாருங்க, பின்னாடி யாரோ குறைச்சிக்கிட்டே
ஏன் உங்க இனத்தை எல்லாம் கூட்டிட்டு வர்றீங்க? வீட்டுல விட்டுட்டு வர வேண்டியதானே?
என்ன பண்றது, நம்ம இடம் இருக்குன்னா இருக்க மாட்டேங்குது.
எங்க போனாலும் வந்துருவாரு.
அதனால உங்ககிட்ட மச்சான் தீ போட்டு தன் கையாலே மச்சானே நெஞ்சு தொட்டு. மச்சான், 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 நெஞ்சு தொட்டு. கையாலே மச்சானே நெஞ்சு தொட்டு.
ஊர்ல இருந்து அனுப்பிட சொன்னாங்க.
ஆனா உனக்கு இப்படி ஒரு ஓரம் வச்சுட்டு
போடுவேன் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இன்டர்நெட்ல இன்டர்நெட்லேயே போகும்.
அப்புறம் ஆள் இருக்காரு தம்பி உங்ககிட்டே.
இல்ல, அம்மா செல்லுக்கு அனுப்பலாம் வேணாம். நீ உன் செல்ல இருந்து அந்த செல்லு
ஏன் அப்படி சொல்றீங்க?
இதுலேயே வந்துடும் நேரடியாக, அதுலேயே ஒளிபரப்பு டிவி மாதிரி போயிடும். அதில் பார்த்துக்க சொல்லு. யாருக்கு யாருக்குன்னு சொல்லு முதல்ல.
எந்த கோயிலுக்கு போறீங்க?
உன் மருமகளுக்கு மருமகளுக்கு தான்
இல்ல கோயில் சாமி பேரு சொல்லுங்க. சாமி பேரு தெரியாம கோயிலுக்கு போறியா? அவன் எப்பேற்பட்ட கோயிலுக்கு போறேன்னு பாரு.
எல்லாத்தையும் மொத்தமாக காலைல வரைக்கும் அனுப்புவேன்.
வர முடியல.
பேர் தெரியாத சாமிய கும்பிடாத பயன் இல்ல.
மொத்தமாக அனுப்புவான் விடு. டிவி யூடியூப்லேயே பார்த்துடலாம், டிவி ஃபோன்லேயே வந்துடும்.
அதனால ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே.
போதும் அம்மா, கூப்பிடு. உங்க அக்கா
அவர் வேணுமா?
உங்க அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குத்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போடணுமா? இல்லைங்க, அதனால அவங்களே சேர்ந்து பப்புனை கூப்பிட்டுட்டு ரெ- ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திச்சுக்கலாமாங்க?
பப்பு அதுக்காக தான் மாமா பெட்டிக்கு வந்திருக்காரு இன்னைக்கு.
எதுக்கு வந்திருக்காரு?